වලදී විශේෂයෙන් වතුකරේ ජනතාවට ලබා දෙන වැටුප වැඩි කිරීමක් සිදු කරලා තිබුණා එක්දාස් හත්සිය පනහ දක්වා.
வழங்கப்படுகின்ற சம்பளம் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. ஆயிரத்தி எழுநூற்று ஐம்பது ரூபாவாக எழுநூற்று ஐம்பது ரூபாவாக. நான் பிரதிநிதித்துவம் செய்கின்ற ரத்னபுரி மாவட்டத்தில்
ඒ වගේ දේවල් ඉතා වැදගත් වෙනවා. මම නියෝජනය කරන රත්නපුර දිස්ත්‍රික්කයේ විශාල වතු ප්‍රමාණයක් තියෙනවා.
பெருமெண்ணிக்கையான தோட்டங்கள் இருக்கின்றன. அந்த தோட்டங்களில் வாழக்கூடிய அந்த தோட்ட தொழிலாளிகளின் சம்பளம் அதிகரிக்கப்பட்டமை சம்பந்தமாக நாம் இணங்குகின்றோம்.
ඒ වතු ප්‍රමාණයේ ජීවත් වෙන වතු කම්කරුවාගේ වැටුප වැඩි කිරීම සම්බන්ධව අපි විපක්ෂයක් වශයෙන් එකඟ වෙනවා.
அந்த மக்கள் அந்த சம்பளம் அதிகரிப்பது மாத்திரம் அவர்களுக்கு போதுமானதல்ல.
ඒත් ඒ ජනතාව ඒ වැටුප වැඩි කිරීම පමණක් ප්‍රමාණවත් වෙන්නේ නැහැ.
தோட்டத்துறை என்பது தமிழ் மக்கள் இருநூறு வருடங்களுக்கு மேலாக அங்கு சேவையாற்றிய மக்கள்.
මොකද අපි දකිනවා වතුකරය කියන්නේ දෙමළ දමිළ ජනතාව අවුරුදු දෙසීයකට වැඩි කාලයක් එහි සේවය කරන ජනතාවක්.
உட்கட்டமைப்பு வசதிகளுக்கு பல பிரச்சனைகள் இருக்கின்றன, குறைபாடுகள் இருக்கின்றன.
ඒ යත්තල පහසුකම් විශාල වශයෙන් අඩුපාඩුකම් තියෙනවා.
லைன் அறைகளில் வாழ்கின்றார்கள். இந்த லைன் அறைகளில் வாழக்கூடிய அந்த தமிழ் மக்களுக்கு அவர்கள் ஒரு லைன் அறையில் பலர் வாழ்கின்றார்கள்.
අපි කියනවා එක ලයින් කාමරවල තමයි ජීවත් වෙන්නේ. ඉතින් මේ ලයින් කාමරවල ජීවත් වෙන දමිළ ජනතාව එක ලයින් කාමරේ තුන් හතර දෙනා ඉන්නවා.
அவர்களுக்கு வீடு அமைப்பு வசதிகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும்.
ඉතින් මේ අයට අවශ්‍ය කරන නිවාස පහසුකම් ලබා දෙන්න ඕනි.
பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் காணிகள் இங்கு பயன்படுத்தப்படாது இருக்கின்றன.
ඒ වගේම අපි දන්නවා අක්කර දහස් ගණන් මේ වතු ආශ්‍රිත අක්කර දහස් ගණන් මුඩු බවට පත් වෙලා තියෙනවා.
தேயிலையாக இருக்கலாம், ரப்பராக இருக்கலாம், சிறிய அளவில் தான் இந்த பயிர் செய்கை மேற்கொள்ளப்படுகின்றன.
ඒ වතුකරේ තියෙන්නේ ඉතාම සුළු එක්ක තේද රබර්ද සුළු ප්‍රමාණයක් තමයි තියෙන්නේ.
எனவே அங்கு உபயோகப்படாத படுத்தப்படாத இருக்கிற அந்த காணி பற்றியும் பேச வேண்டும்.
සකස් කරොත් ඉඩ වැදගත් සකස් කරොත් ඉඩ වැදගත් වෙනවා.
இன்று பற்றியும் பேச வேண்டும்.
ඒ වගේම සෞඛ්‍ය ගැන අපි කතා කරන්න ඕනි.
இன்று நாம் எடுத்துக்கொண்டால் பாரிய அளவில் வைத்தியசாலைகளில் மருந்து அத்தியாவசியமான மருந்துகள் பற்றாக்குறையாக இருக்கின்றன.
විශේෂයෙන් අද අපි ගත්තොත් විශාල වශයෙන් රෝහල රෝහල් වල බෙහෙත් ඖෂධ අත්‍යවශ්‍ය ඖෂධ හිඟයි හිඟයක් තියෙන හෘද සැත්කමක් කරගන්න ගියොත් පොරොත්තු වේගන ඉන්න වෙනවා.
அதே போன்று இருதய சிகிச்சைகளை செய்ய சென்றால் சந்தர்ப்பம் வரும்போது அந்த நோயாளி உயிரிழந்தும் இருக்கலாம்.
ඒ අවස්ථාව දානකොට සමහර විට ඒ රෝගියා මිය ගිහිල්ලා.
இதுதான் நிலைமை. சிறுநீரக நோயாளர்களுக்கு தேவையான உபகரணங்களிலும் பற்றாக்குறை இருக்கின்றது.
ඉතින් ඒ වගේ තත්ත්වයකට පත් වෙලා තියෙනවා. ඒ වගේම වකුගඩු රෝගීන්ට අවශ්‍ය කරන උපකරණ හිඟයක් තියෙනවා.
கிராமிய வைத்தியசாலைகளில் பல குறைபாடுகள் இருக்கின்றன.
ඉතින් ඒ වගේම මම ග්‍රාමීය රෝහල් වල විශාල අඩුපාඩුකම් රාශියක් තියෙනවා.
நான் வாழும் பிரதேசங்கள் கோலன வைத்தியசாலையில்
මම ජීවත් වෙන ප්‍රදේශයේ කොළොන්න රෝහලේ එක්ස්රේ යන්ත්‍රය ක්‍රියාත්මක කරන්න ටෙක්නීෂියන් කෙනෙක් පුරප්පාඩුවක් තියෙනවා.
எக்ஸ்ரே இயந்திரம் எக்ஸ்ரே இயந்திரத்தை இயக்கக்கூடிய அந்த டெக்னீஷியன் வெற்றிடமாக இருக்கின்றது. டெக்னீஷியன்
දැන් වසර ගණනාවක් වෙනවා. කොළොන්න වගේ අති දුෂ්කර ප්‍රදේශයක පවතින එකම රෝහලයි.
தொழில்நுட்பவியலாளர் பதவி வெற்றிடமாக இருக்கின்றது. காவத்த வைத்தியசாலை போன்ற வைத்தியசாலையிலும் இவ்வாறுதான் பல வெற்றிடங்கள் இருக்கின்றன.
ඒ රෝහලේ විශාල අඩුපාඩුකම් රාශියක් තියෙනවා ග්‍රාමීය රෝහල් වල. ගොඩකවෙල රෝහල, ඒ වගේ කාවත්ත රෝහල, ඒ වගේ රෝහල් වල.
அங்கு இட வசதிகள் வெங்காய விவசாயிகளுக்கும் அந்த தமது உற்பத்திகளை விற்பனை செய்ய முடியாது இருக்கின்றது.
ලූණු ගොවීන්, අල ගොවීන් විශාල වශයෙන් කන්නලව් තියෙනවා. මොකද ඒ අයගේ අල ටික ලූණු ටික විකුණ ගන්න බැරුව ඉතාම අසරණ තත්ත්වයට පත් වෙලා තියෙනවා.
எனவே இந்த இவர்களுக்கு அங்கு செல்ல முடியாத நிலையும் எழுந்திருக்கின்றது.
ඉතින් මේ පැත්තට යන්න බැරි තත්ත්වයට පත්
ஒரு சாதகமான நாம் மதிப்பீடுகளை தயார் செய்து கொடுத்தோம்.
අපි ඒවයින් ගම්වල මොනවා හරි සංවර්ධන කටයුතු කරනවා.
நீர் திட்டங்கள், அதேபோன்ற தோட்டத்துறையின் நீர் விநியோக திட்டங்களுக்கு நாம் திட்டங்களை தயார் செய்து கொடுத்தோம்.
අපි අස්තමේන්තු සකස් කරලා දුන්නා ජල ව්‍යාපෘති වලට එක වතු කරේ එක එක ව්‍යාපෘති සඳහා.
ஆனாலும் இதுவரை பணம் ஒதுக்கப்படவில்லை.
ඉතින් ඒවාට මුදල් වෙන් කරන්නේ නැහැ. ඉතින් මේ තුලත් විශාල වශයෙන් මුදල් අපතේ යාමක් සිදු වෙනවා.
ஜனாதிபதி அவர்கள் அண்மையில் ரத்னபுரி ஒருங்கிணைப்பு குழுவுக்கு வந்திருந்தார்.
ඉතින් අපි දැක්කා ජනාධිපතිවරයා පහුගිය දවස්වල අපේ ජනාධිපතිතුමා ආවා රත්නපුර සම්බන්ධීකරණ කමිටුවට ඇවිල්ලා කතා කරා මේ මුදල් යවන්න එපා.
இந்த நிதியை அனுப்ப திருப்பி அனுப்ப வேண்டாம் என்று கூறினார். இதனை செலவிடுமாறு கூறினார். நாட்டு மக்களுக்காக இதனை செலவிடுமாறு கூறினார்.
මේවා වියදම් කරන්න. මේ මේ රටේ ජනතාව වෙනුවෙන් වියදම් කරන්න කියලා.
ஆனாலும் அவ்வாறு செலவிடப்பட்டதாக தெரியவில்லை.
ඉතින් එහෙම වියදමක් කළ මුදල මිලියන හතයි.
செலவிடப்பட்டிருக்கின்றது. அதே போன்றுதான்
වියදම් කරලා තියෙන්නේ මිලියන එකයි.
கல்வித்துறையில் கல்வித்துறை எதிர்பார்த்திருந்த உயர்கல்வி புலமை பரிசில் கொடுப்பனவு ஒதுக்கப்பட்ட தொகை இந்த நாட்டில் அபிவிருத்தி செய்வதற்கு இருந்த ஒரு அபிவிருத்தி பணிகள் மேற்கொள்ளப்படவில்லை.
ඒ වගේම තමයි මුළු අධ්‍යාපන ක්ෂේත්‍රයම දෑස් දල්වාගෙන බලා සිටි. ඉතින් ඒ වගේ විශාල වශයෙන් මේ පසුගිය අයවැය තුල මේ රටේ සංවර්ධනය කරන්න තිබිච්ච සංවර්ධනයක් ඉටු වෙලා නැහැ.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு நீங்கள் இந்த வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கி இருக்கின்ற தொகையை அந்த ஆண்டுக்குள்ளே செலவிட்டு
ඉතින් අපි බලාපොරොත්තු වෙනවා දෙදහස් විසිහය වර්ෂය සඳහා මේ අයවැය
ආර්ථික සැලසුම්කරණය මූල්‍ය විනය යටතේ අපේ ආර්ථිකය දවසින් දවස ශක්තිමත් තැනකට ගේන්න අපි සමත් වෙලා තියෙනවා.
பொருளாதாரத்தை நாளுக்கு நாள் பலமான ஒரு இடத்துக்கு நாம் கொண்டு வந்திருக்கின்றோம். இன்று நாம் ஒரு வருடம் பூர்த்தி செய்திருக்கின்றோம். இந்த ஒரு வருட கால பகுதிக்குள்
අද අපි අවුරුද්දක් ගත කරලා තියෙනවා. මේ අවුරුද්දක කෙටි කාලය තුල
எதிர்காலத்தில் பொருளாதாரத்தை பலப்படுத்தக்கூடிய திசை முப்படுத்தலுக்காக அடிப்பலத்தை நாம் இப்போது இட்டிருக்கின்றோம்.
අනාගතයේ ආර්ථිකය ශක්තිමත් කරන දිශානතියට මෙහෙවන්න මූලික පදනම අත්තිවාරම අපි යොදලා තියෙනවා.
அதற்கான ஒரு கட்டமாகத்தான் நாம் இப்போது இந்த வரவு செலவு திட்டத்தை முன்வைத்திருக்கின்றோம்.
ඒ අත්තිවාරම යොදන තවත් එක් පියවරක් තමයි කාර්යයෙන් අදහස් ඉදිරිපත් කරා කරලා තියෙනවා.
அடுத்த ஆண்டுக்கான கொள்கை மற்றும் வேலை திட்டத்தை வெற்றிகரமாக முன்னோக்கி செல்வோம்.
කවුරු මොනවා කිව්වත් අපි ඒ ගමන ඉතාමත් ශක්තිමත්ව සාර්ථකව ඉස්සරහට යනවා.
நாட்டு மக்கள் அந்த பயணத்துடன் கைகோர்த்து கொண்டு எதிர்பார்ப்புகளுடன் முன்னேறி வருகின்றார்கள்.
රටේ ජනතාව ඒ ගමනත් එක්ක අත්වැල් බැඳගෙන බලාපොරොත්තු සහගතව ඉස්සරහට එනවා.
இவ்வாறான சூழலில் தான் இருநூறு வருடங்களுக்கு மேல் எமது நாட்டின் தேசிய வள வியர்வையை சிந்திய மலை இருநூறு வருட காலம் அவர்களுக்கு இருப்பதற்கு இடம் இருக்கவில்லை.
දෙවැනි මොහොතකදී තමයි අවුරුදු දෙසීයකට වැඩි කාලයක මහ ඒ අයිතිවාසිකම් වෙනුවෙන් අපි අද මැදිහත් වෙලා තියෙනවා. ඒ අවුරුදු දෙසීයක් ඔවුන්ට ඉන්න හිටින්න තැනක් තිබුණේ නැහැ.
அவர்களுக்கு சரியான ஒரு வீடு இதுவரை இல்லை, தமக்கென ஒரு காணி இல்லை, வாழ்வதற்கு பொருத்தமான ஒரு சம்பளமும் இல்லை.
ඔවුන්ට හරියට අද වෙනකන් ගෙයක් නැහැ. තමන්ගේම කියලා ඉඩම් කෑල්ලක් නැහැ.
பிரச்சனைகள் அன்று முதல்
කාණිල්ලේ සම්බලම් ඉන්නේ. මේ තමයි ප්‍රධාන ප්‍රශ්න තුන.
பல வருட காலம்
අත්විඳි.
ஹட்டன் பிரகடனம் வெளியிடப்பட்டது.
අපි ඉතා පැහැදිලිව බලයට එන්න කලින් ඓතිහාසික හැටන් ප්‍රකාශය ඉදිරිපත් කරලා බල වේගයේ ආණ්ඩුව අපි බලය දුක් විඳපු මතු කරේ ඒ වැඩ කර ජනතාවගේ අයිතිවාසිකම් පැවතිච්ච ආණ්ඩුව එකඟ වුණේ නැහැ, විරුද්ධ වුණා.
அந்த ஹட்டன் நகரத்திலிருந்து நாம் மொத்த தோட்டத்துறை இருநூறு வருடமாக உரிமைகளை நாம் பெற்றுக் கொடுக்க உச்சளவாக செயற்படுவோம் என்று கூறி நாம் அவர்களின் வீட்டு பிரச்சனை, அவர்கள் வாக்குரிமை வாக்குரிமை கூட எழுபதாம் தசாப்தம் வரை இருக்கவில்லை.
ඔවුන්ට ඡන්දය අයිතිය දුන්නේ නැහැ හැත්තෑව දශකෙ වෙනකම්.
அவர்கள் அடிமைகளாக நடத்தப்பட்டார்கள்.
ඔවුන් පිටස්තරේ විදියට සැලකුවේ. ඔවුන් වහන්ලුන් විදියට සැලකුවේ.
ஆனாலும் அவர்களிடமிருந்து வாக்குகளை பெற்றுக்கொள்ள உபாயங்களை பின்பற்றுகின்றார்கள்.
හැබැයි ඔවුන්ගේ ඡන්ද ගන්න විවිධ උපක්‍රම මූලික ප්‍රතිපත්තිමය රාමුවේ ඉඳලා අපි ඔවුන්ගේ අයිතිවාසිකම් ලබා දෙන්න මැදිහත් වුණේ.
என வெளியிட்டிருக்கின்றோம். நாம் இப்போது அவர்களுக்கு காணி வழங்க செயற்படுகின்றோம். அவர்களுக்கு வீடுகளை வழங்க இந்த வரவு செலவு திட்டத்தில் அதிகமான நிதியை ஒதுக்கி இருக்கின்றோம்.
අද ඔවුන්ට ඉඩම් ලබා දෙන්න අපි කටයුතු කරනවා. ඔවුන්ට නිවාස ලබා දෙන්න අපි මේ අයවැය තුල විශාල මුදල් ප්‍රමාණයක් වෙන් කරලා තියෙනවා.
இந்திய கடன் திட்டத்தின் கீழ் நாம் வீட வீடமைப்பு உதவி திட்டங்களை ஆரம்பித்திருக்கின்றோம்.
ඉන්දියානු ණය ආධාරය යටතේ මේ රටේ මේසන් වැඩ අත්වැඩ දෙන්න ගියත් රුපියල් තුන්දාස් තුන්දාස් පන්සියයක් ඒ අත්වැඩ දෙන දෛනික කුලීකරුවට ලැබෙනවා.
கூலி வேலைக்கு சென்றாலும் மூவாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய் பணம் கூலி ஆட்களுக்கு செலுத்தப்படுகின்றது. ஆனால் தோட்ட தொழிலாளர்களை பொறுத்த மட்டிலே உண்மையிலே அவர்கள் பட்ட பகலிலே வெயிலிலே அட்டைகளின் கடிக்கு உள்ளாகி அதிகாலையிலே மூன்று நான்கு மணிக்கு எழுந்து தோட்டத்திலே வேலை செய்வதற்கு செல்லும் தொழிலாளர்களுக்கு மிகவும் குறைந்த அளவே சம்பளம் செலுத்தப்படுகின்றது.
හැබැයි වතුකම්කරුවට අර අවු ප්ලාස්ටිකේ පිච්චිලා කූඩැල්ලෝ කකා එහෙම නැත්නම් මහ වැස්සේ තෙමි තෙමි පාන්දර හතරට පහට නැගිටලා වත්තේ වැඩට යන කම්කරුවට මේ සොච්චම් මුදලක් ලබා දෙන්නේ වැටුප් විදිහට.
அவர்களுக்கு வாழ்வதற்கு இடமில்லை, குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை, மலசல கூட வசதிகள் இல்லை.
ඉන්න හිටින්න ගෙයක් නැතුව, බොන්න වතුර ටික හරියට නැතුව, වැසිකිලි පහසුකම් ටිකක් නැතුව, එහෙම ඉන්න වතුකර ජනතාවට ඒ මලේගම් ජනතාවගේ අයිතිවාසිකම් සපයන්න තමයි අද මේ අපි අයවැයෙන් තීන්දුව ගත්තේ.
எனவே இப்படி இருக்கக்கூடிய இந்த மலையக மக்களுடைய உரிமைகளை பெற்றுக் கொடுப்பதற்காகத்தான் நாங்கள் இந்த வரவு செலவு திட்டத்தின் ஊடாக தீர்மானங்களை முன்மொழிந்திருக்கின்றோம். எனவே கௌரவ தலைவர் அவர்களே, இருநூறு ரூபாய் கொடுப்பதற்கு தனியார் துறை இணங்கி இருக்கின்ற நிலையிலே அந்த இருநூறு ரூபாயானது போதுமானது அல்ல என்று நாங்கள் தீர்மானித்தோம்.
ඉතින් වතු අයිතිකරුවන් එකඟ වුණේ රුපියල් දෙසීය නම් ආණ්ඩුවක් විදිහට අපිට මේක තේරුණා මේක ප්‍රමාණවත් නැහැ කියලා.
அதற்காக நாங்கள் ஐயாயிரம் ரூபாய் மில்லியன் ரூபாய் பணத்தை நாங்கள் இதற்காக ஒதுக்கி இருக்கின்றோம்.
ඒ නිසා අපි තීන්දුවක් ගත්තා රුපියල් මිලියන පන්දාහක් මේ වැටුප් වැඩි කිරීම සඳහා වෙන් ඉතිහාසයේ පළවෙනි වතාවට අපේ ආණ්ඩුව ඇවිල්ලා තමයි රුපියල් හාරසියකින් පළවෙනි වතාවට වැටුප් වැඩි වීම කරේ.
திரைசை இந்த நானூறு ரூபாயினால் சம்பள அதிகரிப்பை மேற்கொண்டிருக்கின்றது. இருநூறு வருடங்கள் அவர்கள் இந்த நாட்டுக்கு பாடுபட்டிருக்கின்றார்கள். இந்த தேசிய பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதற்கு அவர்கள் வலு சேர்த்திருக்கின்றார்கள்.
අවුරුදු දෙසීයක් මේ රට තුල වැඩ කරා. අපේ ජාතික ධනය උපයවුවා.
எனவே இருநூறு ரூபாயை நாங்கள் வழங்குகின்றோம்.
මේ ජාතික ධනය උපයන ජනතාවට රුපියල් දෙසීයක් අවුරුද්දකට රුපියල ගානේ වැටුප් වැඩි කරා නම් අවුරුදු දෙසීයක් රුපියල් දෙසීයක් කියන්න ලැජ්ජයි.
உண்மையிலே ஒரு வருடத்திற்கு ஒரு ரூபாய் என்று பார்த்தாலும் இருநூறு வருடங்களுக்கு இருநூறு ரூபாய். உண்மையிலே இந்த நாட்டின் தேசிய பொருளாதார எதிராக கூட லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு சிலர் போயிருக்கின்றார்கள்.
කියන්න ලැජ්ජයි. ඒකට විරුද්ධව අද වතු ඒ වතු ජනතාවට රුපියල් දෙසීයක සොච්චම් මුදලක් ලබා දීමට එරෙහිව අල්ලස් කොමිසමට පැමිණිලි කරනවා.
லஞ்ச ஊழலிப்புகளின் காரணமாக நாங்கள் நூறு ரூபாயிலான சிறிய ஒரு தொகையை நாங்கள் வழங்குவதற்கு தீர்மானித்திருக்கின்ற இந்த நிலையிலே சிலர் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு சென்று அதற்கு எதிராக முறைப்பாடு செய்திருக்கின்றார்கள். இவ்வாறு முறைப்பாடு செய்த அந்த பெண் பாராளுமன்ற உறுப்பினர் மாத்தளை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றவர்.
මේ මේ පැමිණිලි කරන මන්ත්‍රීවරිය මාතලේ දිස්ත්‍රික්කයේ වතු වතු ජනතාව නියෝජන ඉන්න දිස්ත්‍රික්කය.
தோட்ட தொழிலாளர்கள் அதிகமாக இருக்கின்ற ஒரு பிரதேசத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றவர். மலையக மக்கள் வாழ்கின்ற ஒரு பிரதேசத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒருவராக இருக்கின்றார்.
මලේගම් ජනතාව ජීවත් වෙන දිස් මේ උගුලට අහු වෙන්නේ නැහැ.
எள்ளளவு கூட உண்மையிலேயே மக்களுக்கு இருநூறு ரூபாய் கொடுப்பதற்கு எதிர்த்தவர்கள் இட்டு நாங்கள் வெட்கப்படுகிறோம்.
මේ රටේ ජාතික ධනය උපයන්න මහන්සි වෙච්ච මලේගම් ජනතාවට ලබා දෙන රුපියල් දෙසීයට විරුද්ධ වෙන්නේ. ලැජ්ජයි. ඒකට විරුද්ධව වචනයක් හරි කතා කරපු අය.
மனோ கணேசன் அவர்கள், திகம்பரம் அவர்கள், ராதாகிருஷ்ணன் அவர்கள்,
කොන්ද කෙලින් තියාගෙන මනෝගණේශන් මන්ත්‍රීතුමාලට, දිගම්බර මන්ත්‍රීතුමාලට, රාධකෘෂ්ණ මන්ත්‍රීතුමාලට
ஜீவன் தொண்டமன் அவர்களுக்கு முதுகெலும்பினை நிமிர்த்தி வைத்து இவர்களுடன் செயற்பட முடியுமா?
ඔන් ජීවන් තොණ්ඩමන්ට ඉන්න පුළුවන්.
இந்த சம்பள அதிகரிப்புக்கு எதிராகத்தான் அவர்களுக்கு எதிர்ப்பினை தெரிவிக்க முடியுமா?
මේකට මේ රුපියල් දෙසීය වැඩි කරනවට විරුද්ධ වෙන්න පුළුවන්.
அவ்வாறு எதிர்த்தால் அவர்கள் பண்டாரவள பதுளை பகுதிக்கு செல்லவும் முடியாது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும்.
මේ කිසි කෙනෙකුට විරුද්ධ වෙන්න බෑ. විරුද්ධ වෙලා නුවරඑළියට බණ්ඩාරවලට බදුල්ලට යන්නත් බෑ.
இருநூறு ரூபாய் பண சம்பள அதிகரிப்புக்கு எதிர்த்து இன்று அவர்களால் இந்த சபையிலே வாக்களிக்க முடியுமா?
රුපියල් දෙසීයට විරුද්ධ වෙලා අද පුළුවන් ද ඡන්ද දෙන්න විරුද්ධව? නෑ. මම ඉතා පැහැදිලිව කියනවා රාධකෘෂ්ණ මන්ත්‍රීතුමාට, දිගම්බර මන්ත්‍රීතුමාලට අද මේ අපි ඉදිරිපත් කරපු අයවැය තුල වතු කම්කරු ජනතාවට රුපියල් දෙසීයට විරුද්ධව ඡන්දේ පාවිච්චි කරන්න බැහැ.
ராதாகிருஷ்ணன் அவர்கள், திகம்பரம் அவர்கள் போன்றவர்களுக்கு நாங்கள் இன்று முன்வைத்திருக்கின்ற இந்த வரவு செலவு திட்டத்திலே முன்மொழிந்திருக்கின்ற இந்த இருநூறு ரூபாய் சம்பள அதிகரிப்புக்கு எதிராக தங்களுடைய வாக்குகளை பயன்படுத்த முடியாது, ஆட்சேபனை தெரிவிக்கவும் முடியாது. அவ்வாறு ஆட்சேபனை தெரிவித்து மீண்டும் தோட்டங்களுக்கு சென்று தோட்ட மக்களை ஏமாற்றவும் முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
එහෙම පාවිච්චි කරලා නැවත ගිහිල්ලා වතු ජනතාව රවට්ටන්න බැහැ.
ඒ නිසා හරි පැහැදිලි විපක්ෂය
உண்மையிலேயே ஐக்கிய முன்னணி என்ற வகையிலே எதிர்க்கட்சி ஒரு தீர்மானத்தை மேற்கொண்டிருந்தால் அவர்கள் உண்மையிலே அதற்கு எதிராக தீர்மானத்தை மேற்கொள்வார்கள் என்று நாங்கள் அறிகின்றோம்.
සමගි පෙරමුණ විදියට තීන්දුවක් ගත්තනම් ඒ තීන්දුවට පටහැනි තීන්දුවක් අද හැන්දෑවේ හයට අනිවාර්යෙන් ගන්නවා. ඒකේ පෙර නිමිති අපිට පේනවා.
அதற்கான முன் அறிகுறிகள் இங்கே தெம்பட ஆரம்பித்திருக்கின்றன.
ඒකේ පෙර නිමිති අපිට පේනවා.
ஏனென்றால் அவர்களுக்கு இந்த தீர்மானத்துக்கு எதிராக செல்ல முடியாது.
මොකද මේ තීන්දුවට යන්න බෑ.
லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு சென்று முறைப்பாடு செய்கின்ற பொழுது, இங்கே அதற்கு எதிராக கேள்விகளை எழுப்புகின்ற பொழுது அந்த உறுப்பினர்கள் எவ்வாறு இருக்க முடியாது.
අල්ලස් කොමිසමට ගිහිල්ලා මේකට විරුද්ධව පැමිණිලි කරනකොට මෙතන මේකට විරුද්ධ කොන්දක් තියාගෙන ඉන්නේ නෑ, ඉන්න බෑ.
ஒரு புறத்திலே தங்களுடைய கட்சிக்குள்ளே இருக்கின்ற இணக்கப்பாட்டினை இல்லாதொழிக்கும் நிலைமைக்கு இன்று ஐக்கிய தேசிய எதிர்க்கட்சியினர் என்று தள்ளப்பட்டிருக்கின்றார்கள்.
එක පැත්තකින් තමන්ගේ පක්ෂය ඇතුලේ කණ්ඩායම ඇතුලේ ඒ තිවිච්ච එකඟතාවය නැති කරගන්න තැනකට විපක්ෂය අද වැටුණා.
இருநூறு வருடங்களாக இந்த நாட்டின் தேசிய பொருளாதாரத்துக்கு உறுதுணையாக இருக்கின்ற தோட்ட மக்களுக்கு வழங்குகின்ற இந்த வசதிக்கு எதிர்ப்பு தெரிவித்து வரலாற்று ரீதியான ஒரு தவறினை இழைக்க மாட்டார்கள் என்று நினைக்கின்றோம்.
අනිත් පැත්තට මේ රටේ අවුරුදු දෙසීයක් තිස්සේ මේ රටේ ජාතික ධනය උපයන ඒ කම්කරු ජනතාවට ලබා දෙන අයිතිවාසිකම් වලට විරුද්ධ වෙලා ඓතිහාසික වැරද්දක් කරනවා.
உண்மையிலே அன்று பிரஜா உரிமை வழங்குவது வழங்கிய பொழுது எதிர்ப்பு தெரிவித்ததை போன்று இன்று இருநூறு ரூபாயிலான மிகச் சிறிய இந்த சம்பள அதிகரிப்புக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் அளவுக்கு அந்த முட்டாள்தனமான தீர்மானத்தை இவரேனும் மேற்கொண்டால் அந்த வரலாற்று ரீதியான தவறுக்கு அவர்களும் உறுதுணையாக துணை போனவர்களாக இருப்பார்கள்.
ඓතිහාසික වැරද්දක්. එදා ඡන්ද අයිතියට විරුද්ධ වුණා වගේම, එදා පුරවැසි භාවය ලබා දෙනවට විරුද්ධ වුණා වගේම, අද වතු කම්කරු ජනතාවට රුපියල් දෙසීයක සොච්චම් වැටුප් වැඩිවීමක් ඒකත් ඒකටත් විරුද්ධ වෙන්න තරම් ඒ මෝරතනි තීන්දුව ගන්නවා කියන්නේ ඓතිහාසික වැරද්දේ විදිහට ඉදිරි එන්නේ.
இலே பணிபுரிகின்றவர்கள் வருமானம் எமக்கு கிடைத்தாலும் கூட அதிகளவிலான பங்களிப்பு மத்திய கிழக்கு நாடுகளில் பாடுபடுகின்ற வேலை செய்கின்ற பெண்களிடமிருந்து தான் கிடைக்கின்றது.
යුරෝපයේ සහ අනිකුත් රටවල වැඩ කරන අයගේ ආදායමත් එනවා. නමුත් එයින් වැඩිපුරම ප්‍රමාණයක් එන්නේ මැද පෙරදිග වැඩ කරන වැඩිපුරම කාන්තාව එවන සල්ලි.
நமது நாட்டின் தேசிய பொருளாதாரத்துக்கு அதிகளவான பங்களிப்பை பெண்களை வழங்குகின்றார்கள்.
ඒ කියන්නේ අපේ රටේ ජාතික ආදායමේ ලොකු පංගුවක් දරන්න එපා.
இரண்டாவதான பங்களிப்பானது செய்வது வரலாற்று ரீதியான தவறா என்பதை சிந்திக்க வேண்டும்.
මම මේ කරන්නේ ඓතිහාසික වැරද්දක් කියලා.
இந்த உண்மையிலேயே அவர் பத்திரிகையிலே அவருடைய பெயரை போட்டுக் கொண்டிருக்கின்றார் தவறான வழியில் சென்று.
නෑ. අර ලණුව කෑවා, ලණුව කාලා දුවගෙන ගිහිල්ලා පත්තරේ නම දාගත්තා.
எனவே கௌரவ தலைமையேற்றுள்ள உறுப்பினர் அவர்களே, நாங்கள் சட்ட ரீதியான அடிப்படையில் தான் இந்த பணத்தை ஒதுக்கி இருக்கின்றோம்.
හැබැයි මේකේ කිසිදු නීතිමය පදනමක් නෑ. මං කලින් කිව්වා වගේ ඉතා පැහැදිලිව නීත්‍යයන් නව ආයෝජන ආරක්ෂණ ප්‍රවර්ධන පනත ගෙනල්ලා ඒ අයගේ ආරක්ෂාව වෙනුවෙන් වැඩ කරන්නේ.
எனவே மேம்பாட்டு சட்டத்தை கொண்டு வந்து அவர்களுக்கான பாதுகாப்பினை வழங்குவதற்கும் நடவடிக்கை எடுத்தோம். இந்த நாட்டு அரசு ஊழியர்களுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்கும் நாங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம்.
ඒ විතරක් නෙමෙයි, මෙරටේ සියලුම රජයේ සේවකයන්ගේ අයිතිවාසිකම් රකින්න.
அது மாத்திரமல்ல, தனியார் துறை ஊழியர்களுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்கும் நாங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம்.
ඒ විතරක් නෙමෙයි, පෞද්ගලික අංශයේ සේවකයන්ගේ අයිතිවාසිකම් රකින්න වැඩිමනත්ම වශයෙන් මේ රටේ ජාතික ධනය උපයන මලයගම ජනතාවගේ අයිතිවාසිකම් රකින්න අපි මැදිහත් වෙලා තියෙනවා.
அதே போன்று மலையக மக்களுடைய மலையக ஊழியர்களுடைய சம்பளத்தை உரிமைகளை பாதுகாப்பதற்கும் நாங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம்.
ඒ නිසා මම කියන්න සතුටුයි.
எனவே எங்கள் காட்டிக் கொடுப்புக்கு
ඒ ඓතිහාසික පාවා දීමට අර මං කලින් නම් සඳහන් කරපු මන්ත්‍රීවරු සම්බන්ධ වෙන්නේ නැහැ කියලා අපි හිතනවා, අපි විශ්වාස කරනවා.
நான் ஏற்கனவே கூறியிருக்கின்றேன், நாங்கள் நம்புகின்றோம் எதிர்க்கட்சியில் இருக்கின்ற சில உறுப்பினர்கள் இதற்கு உதவு உதவி செய்ய மாட்டார்கள் என்று.